வணக்கம். ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்களின் ராஜாவான சூரியன் ஒரு மாதத்தில் தனது ராசியை மாற்றிக்கொள்கிறார். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆம் ஆண்டில் சூரியன் மகர ராசிக்கு மாறப்போகிறது. சூரியனின் ராசி மகர ராசிக்கு மாறுவது மகர சங்கராந்தி பொங்கல் எனப்படும். இப்போது சூரியன் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மகர ராசிக்கு மாறப்போகிறார். சூரியன் ஒரு மாதம் மகர ராசியில் இருப்பார் மற்றும் அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். இந்நிலையில் இந்த மகர சங்கராந்தி அல்லது பொங்கல் எந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். சூரிய பெயர்ச்சியின் நேர்மறையான விளைவு எந்த ராசிகளுக்கு சாதகமாக இருக்கும் என்று பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் அனைத்து பெரிய ஆசையும் நிறைவேறும். தொழிலில் வெற்றி பெறலாம். பதவி உயர்வு கிடைக்கலாம். அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும். கார், சொத்து போன்ற பலன்களைப் பெறலாம். ரியல் எஸ்டேட், சொத்து போன்றவற்றுடன் தொடர்புடையவர்கள் இந்த நேரத்தில் சிறப்பு நன்மைகளைப் பெறுவார்கள். மதம் மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் நாட்டம் அதிகரிக்கும். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் நல்ல பலன்களைத் தரும். வெளிநாட்டில் இருந்து வேலை வாய்ப்பு வரலாம். பெரிய நிதி ஆதாயம் இருக்கலாம். ஒவ்வொரு அடியிலும் அதிர்ஷ்டம் உங்களை ஆதரிக்கும். இந்த ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கை துணையின் அன்பை பெறுவீர்கள். உங்கள் தொழிலில் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த சொத்து முதலியவற்றையும் வாங்கலாம். வியாபார நிமித்தமும் பயணம் செய்யலாம். சிம்மம். சூரியனின் ராசி மாற்றம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நேர்மறை ஆற்றலை தரும். உங்கள் குடும்ப வாழ்க்கை மேம்படும். நீங்கள் தொழில் முன்னணியில் பெரிய வெற்றியைப் பெறலாம். வியாபாரிகளுக்கும் லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கிடைக்கும். நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். நிதி நிலை வலுவாக இருக்கும். பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் இந்த ஆண்டு சிறந்த லாபத்தை பெற வாய்ப்புள்ளது. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் அல்லது பெயர்ச்சி சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதோடு அவர்களால் ஆதாயமும் அடைவார்கள். ஆன்மீக வளர்ச்சி அடைவீர்கள். உங்கள் தொழிலில் உங்கள் கடின உழைப்பின் பலன்களைப் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். பதவி உயர்வு, ஊக்கம், அங்கீகாரம் கிடைக்கும்.